உலக அழகி இந்த மேடையில நானும் இருக்கேன். நான் உலகத்துல பிக் பாஸ்ல போய் அந்த கேமராவை பார்த்து கூட பயப்படல. மேடைக்கு முன்னாடி இருக்கிற அந்த 15 கேமரா, நான் கீழே இறங்கி ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்குள்ளேயும் எப்படி நீங்க மட்டும் டெலிகாஸ்ட் பண்றீங்கன்னு தெரியல. அவ்வளவு ஸ்பீடா இருக்கீங்க நீங்க. உண்மையிலேயே கேமராமேன் எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி. எல்லாத்தையும் விட இங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் நாங்க வர்றதுக்கு முன்னாடியே வந்து உட்கார்ந்து ஒவ்வொருத்தரா மேடை ஏறும்போது அவ்வளவு அருமையா ரசிச்ச திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் அத்துணை பேருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. 1968 கன்னி பேச்சாளர், 74 பொதுக்குழு உறுப்பினர், 76 மிசா சிறை சென்றவர், 80 இளைஞர் அணியை உருவாக்கியவர், 89 முதல் சட்டமன்ற உறுப்பினர், 96 2001 இருமுறை மேயர், 2003 துணை பொதுச் செயலாளர், 2006 உள்ளாட்சித்துறை அமைச்சர், 2008 கட்சி பொருளாளர், 2009 துணை முதல்வர், 2016 எதிர்க்கட்சி தலைவர், 2021 தமிழக முதல்வர், 2024 சரித்திரம் பதில் சொல்லும். உண்மையிலேயே உதய சூரியன் உதித்த நாள் எப்பொழுது என்று தெரியாது. அநீதியை ஒழிக்க வந்த உதய சூரியன் உதித்த நாள் மார்ச் 1 என்பது எல்லாருக்கும் தெரியும். முதல்வர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலேயே நான் பார்த்த வரைக்குங்க அறநிலைத்துறை நான் பார்த்த வரைக்கும் மேடையில நான் யாருக்குமே இது வரைக்கும் சத்தியமா பயந்தது கிடையாது, வரலாறே கிடையாது. நான் மேடை ஏறுவேன், பேசுவேன், போயிடுவேன், அவ்வளோதான். ஆனால் எப்பவுமே ஒரு பயம் எனக்கு இருந்துகிட்டே இருக்கும். மரியாதைக்குரிய அண்ணன் சேகர்பாபு அவர்கள் கொடுக்கக்கூடிய மேடை பெரிய பெரிய ஆட்கள் இருக்கக்கூடிய மேடையா இருக்கும். நான் அண்ணன்ட்ட வந்து எதிர்ந்து சொல்லவே மாட்டேன். இன்னைக்குமே புலவர்களாக இருக்கட்டும், மரியாதைக்குரிய அப்பாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பேசும் பொழுது நான் பிறக்கவே இல்லை. அப்போல்லாம் அப்போ என் வயசு என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போதான் எனக்கு 18 முடிஞ்சு 19 ஆரம்பிக்குது. உண்மையிலேயே பெரிய பெரிய மேடைகளில் எப்படி இந்த மனிதர் என்னை நம்பி கொடுக்கிறார் என்பது எனக்கு எல்லா நாளுமே ஒரு பெரிய சந்தேகமாக இருக்கும். இப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதும் நான் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அதனால்தான் முதல்வர் அவர்கள் சொன்னார், நீங்கள் சேகர் பாபு அல்ல, செயல் பாபு என்று சொன்னார்.
நான் எல்லா நேரமுமே அவரை கவனிச்சுட்டே இருப்பேன். ஏதாவது ஒரு இடங்கள்ல அவர் என்ன செய்தாலும் நான் அதை நோக்கிக்கிட்டே இருப்பேன். பதவிக்காக ஓடி வருபவர்களுக்கு மத்தியில் மக்களின் உதவிக்காக ஓடி வரக்கூடிய அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய சேகர் பாபு அவர்கள். இப்ப கூட வந்து உட்கார்ந்த உடனே நான் உண்மையிலே நிறைய நேரங்கள்ல யோசிப்பேன், இவர் எப்படி இவ்வளவு இயல்பா பேசுறாரு, அது கொஞ்சம் கூட அந்த கர்வமே இல்லை. என் நிலை சென்றாலும் தன்னிலை மறக்காமல் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதர்னா அவர் மட்டும்தாங்க. தாங்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே எல்லாரிடமும் கொடுத்து மகிழக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதர். அந்த முந்திரி பருப்பு மட்டும் தான் கொடுக்க மாட்டாரு. மேடையில பாக்குறவங்க எப்படி பிச்சை எடுக்கிறா பாரு, இவ இதே வேலையா தெரிஞ்சிருப்பாளோ அப்படி. உண்மையிலேயே ஒரு பெரிய சந்தோஷம். என்ன காரணம்னா, நம்ம கிட்ட இருக்கிற பொருளை எல்லோருக்கும் கொடுப்பது இயல்புங்க. நபிகள் நாயகம் ஒரு முறை ரோடுகள்ல போயிட்டு இருந்தாராம். நபிகள் நாயகத்தோடு ரெண்டு பேரும் கூட போயிட்டு இருந்தாங்களாம். அப்ப ஒரு தூரமா ஒரு இடத்துல ஒருத்தர் சட்டை இல்லாம நடுங்கினபடி உட்கார்ந்து இருந்தாராம். விறுவிறுன்னு நபிகள் நாயகம் தான் மேல இருந்த சட்டையை கழட்டி அவருக்கு போட்டுட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போனாராம். இப்ப கூட இருந்த நண்பர் கேட்டாராம், அடுத்தவருக்கு கொடுக்குறீங்க, அது உள்ள போட்டிருந்த அந்த பழைய சட்டையை கொடுக்க கூடாதா? மேல போட்டிருந்தது புது சட்டை, அதை போய் அவருக்கு கொடுத்துட்டீங்களே நபியேன்னு சொன்னப்போ நபிகள் நாயகம் ரொம்ப அழகா சொன்னாராம், அடுத்தவர்களுக்கு கொடுப்பது என்று முடிவு செய்து விட்டால் நம்மிடம் இருப்பதிலே சிறந்ததை மட்டும்தான் அடுத்தவர்களுக்கு கொடுக்கணும். நான் பார்த்த சிறந்த மனிதர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள். அடுத்தவர்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா தான் கிட்ட இல்லைன்னா கூட அடுத்தவர்கள் சந்தோஷமா இருக்கட்டும்னு கொடுக்கக்கூடிய ஒரு மாமனிதர். அவர் மேடையில நான் ஒரு நாள் பயம் இல்லாம பேசணும், அன்னைக்கு மட்டும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். நல்ல தலைப்பு. நம்முடைய முதல்வர் அவர்கள் இங்க மேடையில பேசின எல்லா அண்ணனும் இருக்கட்டும், முதல்ல இந்த பகுதிக்கு ஒரு பெரிய நன்றி. ஏன்னா நான் வீட்டுல இருந்து கிளம்பும் போதே அம்மாவும் சரி கணவரும் சரி, நோன்பு எப்படி திறப்ப, நோன்பு திறக்க நேரம் ஆயிடுச்சு, காலையிலேருந்து பட்னியா இருக்கே, நோன்பு திறக்க முடியுமான்னு கேட்டப்போ பார்த்திபன் அண்ணா விறுவிறுன்னு வந்து கரெக்டா 6:31க்கு ஒரு இஸ்லாமிய சகோதரியை மேடை ஏறுவதற்கு முன்பாக நோன்பு திறந்து விட்டு மேடை ஏற்றி வைத்தார்ல, இந்த ஒற்றுமை தாங்க நம்மளை யாருக்கிட்டையும் பிரிக்க முடியாது. ஒரு அருமையான மேடை, நல்லா ரசிக்கிறீங்க, நல்லா கைத்தட்டுறீங்க. முன்னாடி ஏகப்பட்ட பெண்கள், பின்னாடி நிறைய பெண்கள். எல்லா பெண்களும் எனக்காக ஒரு முறை கைத்தட்டுங்க பாப்போம். ஏ அப்ப அந்த அக்கா என்ன சவுண்டோட தட்டுது? ஆஹா, ஜூம் பண்ணி பார்த்தா என்ன மாதிரியே தான் அக்கா இருக்க நீயும். நீங்களாமா? நீ என் மாமியா மாதிரி இருக்க. கிரகம் அதெல்லாம் மறந்துட்டு நான் ஊர் ஊரா திரியிறேன். வெளியில சொல்லக்கூடாதுங்க. கொரோனாவுல தப்பிச்ச ஒரே கிழவி என் மாமியா மட்டும்தான் சார்.
முதல் அலையில தப்பிச்சிச்சு, ரெண்டாவது அலையை எதிர்பார்த்து இருந்தேன். ரெண்டாவது அலையில தப்பிச்ச ஒரே தலை என் மாமியா தான் சார். அது மாஸ்கும் போடுறது இல்ல, கபசுர குடிநீரும் குடிக்கிறது இல்ல, அது வாட்ட தெரியுது கொரோனா வந்திருக்கும், இது மூஞ்சிக்கெல்லாம் நம்ம போகணுமான்னு அது ஓடிருச்சு. அப்பேற்பட்ட கிராமம், அப்படி அப்பேற்பட்ட ஒரு மூஞ்சியெல்லாம் என் வீட்டில் இருக்கு. அதனால நீங்க அப்படிலாம் நினைச்சுக்க வேணாம். பெண்கள் எல்லாருமே ஏன் தெரியுமா பெண்களை மட்டும் நான் ரொம்ப அதிகப்படியா பார்ப்பேன். பெண்கள் எந்த மேடையெல்லாம் முன்னாடி வந்து நல்லா கை தட்டி சிரிக்கிறாங்களோ அந்த நிகழ்ச்சி எப்பொழுதுமே சக்சஸ்ங்க. ஏன்னா அவங்க மனசு விட்டு சிரிப்பாங்க, மனசு விட்டு ரசிப்பாங்க. இந்த ஆண்கள்லாம் அப்படி கிடையாது, கொஞ்சம் வெக்கப்படுவாங்க, கூச்சப்படுவாங்க, கை தட்டுறதுக்கு யோசிப்பாங்க. இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சதுலேருந்து அதிகப்படியா கை தட்டுறதே எங்க பெண்குல தங்கங்கள் மட்டும்தான். அதனாலதான் தமிழக முதல்வர் அவர்கள் மற்றவங்களுக்கு என்னது நல்லது செஞ்சாங்களோ இல்லையோ, குறிப்பாக தாயுள்ளம் கொண்டு பெண்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காரு இந்த நிமிஷம் வரைக்கும். நீங்க நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிறாருல்ல. அதுல எங்களை மாதிரி பெண்களுக்கெல்லாம் எப்பேற்பட்ட கணவர் வேணும்னு ஆசை தெரியுமாமா? எப்பேற்பட்ட புருஷன் வேணும் உங்களுக்குலாம் அப்படி நினைச்சா நீங்க என்ன சொல்லுவீங்க? அன்பா இருக்கணுமா? பின்ன நான் என்ன 1000 கிலோடையா இருக்குன்னு நினைப்பேன்? எல்லாரும் அன்பா தான் இருக்கணும். இப்ப எனக்கெல்லாம் இல்லை, எல்லா பெண்களுக்கும் வரக்கூடிய புருஷன் எப்படி இருக்கணும் தெரியுமா? பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி இருக்கணும்னு ஆசை. கரகம் வர்றது பூரா பாக்கியலட்சுமி கோபியா வருது. அதுல இங்க ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் கலந்து உட்கார்ந்துருக்கீங்க. இப்ப ஒரு காலத்துல சொல்லுவாங்கண்ணே, பெண்கள்லாம் எப்ப பாரு புரணி பேசிக்கிட்டே இருக்காங்க, எப்ப பாரு புரணி பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு. சத்தியமா சொல்றேன், இப்ப எந்த பெண்களும் புரணி பேசுறது கிடையாது. ஆண்கள் தான் புரணி பேசுறீங்க. என்ன அடி அடிக்கிறா மச்சான், சாம்பார் நல்லா இல்லைன்னு சொன்னேன், என்ன குத்து. அவங்க ஆத்தாக்காரிட்ட வேற அடிக்கிறதுக்கு ஐடியா கேக்குறா மச்சான். பூரா ஆண்களும் புரணி பேசுறீங்க. எங்க பெண்கள் மிஞ்சி மிஞ்சி போனா என்ன பேசுவோம்? இந்த புடவை எங்க அக்கா எடுத்த, இந்த தோடு. இப்ப இங்க இருக்கிற பெண்கள், இங்க இருக்கிற ஆண்கள், அவங்க மனநிலை எப்படி இருக்கும்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். இங்க இருக்கிற பெண்கள் அதிகப்படியா என்ன தெரியுமா பேசியிருப்பீங்க? நிஷா கட்டியிருக்க புடவை அழகா இருக்கே, நிஷாவே அழகா இருக்காளே, அவ ஹேண்ட்பேக்ல மேக்கப்பே இல்லாத போட்டோ 4 வச்சிருக்கேன், கொடுத்து விட்டுருவேன். கோவக்காரி, நிஷா கட்டியிருக்க புடவை அழகா இருக்கே, அவ கட்டியிருக்க புடவையை நாம கட்டியிருந்தா நாம நல்லா இருப்போமோ அப்படின்னு நினைச்சா அது பெண்கள் மனசு. நிஷாவையே நாம கட்டியிருந்தா நல்லா இருப்போமோ அப்படிலாம் இல்லைங்க. யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். இந்த ராட்சசி கூட நம்ம அப்படிலாம் கிடையாது. உண்மையிலேயே பெண் என்பவள் ரொம்ப ரொம்ப அது இந்த மாதம் முழுக்க மகளிர் மாதம்ங்க. அது இந்த மாதம் மட்டும் கொண்டாடாம எல்லா மாதமும் பெண்களை கொண்டாடினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைப்போம், அவ்வளவுதான். காரணம், பெண்கள் இல்லாமல் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. நான் சொல்றது உண்மை, நான் மட்டும் கைத்தட்டுங்க. வீட்டுல மனைவி இருந்தா வெளியிலேருந்து வர்ற ஆண்மகன் என்ன சாப்பிடலான்னு யோசிச்சு வருவீங்க. மனைவி இல்லைனா எங்க சாப்பிடலான்னு யோசிச்சு வருவீங்க. அதுதான் சார் சத்தியமான உண்மை. பெண்களுக்கு மரியாதை கொடுங்க.
நான் வந்து இங்க இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, நம்முடைய முதல்வர் அவர்கள் பதவிக்கு வந்த உடனே எத்தனையோ விஷயங்கள்ல கையெழுத்து போட்டிருக்கலாங்க, ஏதேதோ பேசியிருக்கலாம். ஆனால் குறிப்பாக 3 விஷயத்துக்கு முதல்ல கையெழுத்து போட்டாங்க. அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு கொரோனா நிவாரண உதவி, ஆவின் பால் லிட்டருக்கு 3 ரூபாய் குறைப்பு, மகளிருக்கு கட்டணம் இல்லாமல் பஸ்ல பயணிக்கலான்னு அந்த 3 கையெழுத்து போட்டார் இல்ல, இந்த 3 கையெழுத்தும் இன்று வரை பேசப்படுகிறது. அதுலயும் குறிப்பா இங்க நிறைய பேர் பெண் பிள்ளைகளுடைய படிப்பை பத்தி பேசினாங்க. நான் அரசு பள்ளி மாணவி. இங்க இருக்கிற யாரெல்லாம் அரசு பள்ளியில படிச்சீங்க? நிறைய பேர் படிச்சிருக்கீங்க, சூப்பருங்க. நான்லாம் அரசு பள்ளி மாணவி. நான் எங்க போனாலும் என்னுடைய பள்ளியை பத்தியும் நான் படிச்ச அந்த அரசு பள்ளியை பத்தியும் எங்கேயுமே உயர்வா தான் பேசுவேன். பெரிய பெரிய பள்ளிகள்ல படிச்சாதான் அறிவு வளரும் அப்படிலாம் கிடையாதுங்க. அது குறிப்பாக அரசு பள்ளியில நான் கடைசி பெஞ்சு. யாரெல்லாம் அந்த கடைசி பெஞ்சு ஸ்டூடெண்ட் இருக்கீங்க? சூப்பருங்க. எப்பவுமே இந்த முதல் பெஞ்சு மேல எல்லாருக்கும் அந்த ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்கார்றவங்கள ரொம்ப பிடிக்கும் சார். கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்கள பிடிக்காது. ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்றேன், முதல் பெஞ்சில் இருக்கிறவன் நல்லா பாடத்தை படிப்பான், கடைசி பெஞ்சில் இருக்கிறவன் தான் வாழ்க்கைங்கிற பாடத்தை முழுசா படிப்பான். அதனால அந்த கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்களெல்லாம் கிண்டல் பண்ணாதீங்க. அதுல நான் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போதெல்லாங்க எங்க அப்பா வந்து ஒரு கறிக்கடை இருக்காரு, நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். எங்க வீட்டுல ஒரு பெரிய ஆசையை எப்படியாவது என்னை படிக்க வச்சிடணும், பெரிய அதிகாரி ஆக்கிடணும், ஒரு கவர்மெண்ட் வேலையில உட்கார வைக்கணும்னு எங்க அப்பா கனவு கண்டிருக்காரு. அதெல்லாம் நடக்கிற விஷயம் ஐயா. நான்லாம் மேக்ஸ்ல 35 வாங்குறதுக்கு கிட்னி வாய் வழியா வெளியில போயிட்டு உள்ள போச்சு. 35க்கே நான் 35 மார்க் எடுக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டேன். ஆனாலும் எங்க கொண்டு போய் என்னை பள்ளிக்கூடத்துல முத முத சேர்க்கும் போது எங்க அப்பாவுக்கு ஒரு பெரிய கனவு, எப்ப 4 வயசுலயே பிள்ளை பெருசா ஆயிரும்னு. கொண்டு போய் ஸ்கூல்ல விடும் போது நான் போமாட்டேன் போமாட்டேன்னு அழுதேன். இப்ப மாதிரியெல்லாம் கிடையாது. வயிற்றுக்குள்ள இருக்கும் போதெல்லாம் அப்ப அட்மிஷன் போட முடியாது. இப்ப அப்படியெல்லாம் இல்ல, கர்ப்பமானோடனே முதல்ல போய் அட்மிஷன் போட்டுறாங்க. அப்ப அப்படி கிடையாது. உள்ள போனோடனே ஏகப்பட்ட கேள்வி இருக்கு, ஏகப்பட்ட கொஸ்டின் இருக்கு. அப்பா கிட்டையும் சரி என்கிட்டையும் சரி காதை தொடணும், அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். நான்லாம் தேமி தேமி அழுதேன், பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்னு அழுதேன். எங்க அப்பா தர தரன்னு இழுத்துட்டு போய் பள்ளிக்கூடத்துல விறுவிறுன்னு உள்ள விட்டுட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வெளியில வந்தார். எவ்வளவு வேணாலும் என் பிள்ளைய அடிங்க, இல்லைன்னா மட்டும் அவங்க அடிக்க மாட்டாங்கல்ல, எங்களை கூப்பிட்டு முத்தம் கொடுத்து அனுப்புவாங்கல்ல. எவ்வளவு வேணாலும் அடிங்க, நான் வந்து கேட்க மாட்டேன், என் பிள்ளை ஒழுங்கா படிச்சா போதும்னு சொன்னதெல்லாம் எப்ப? அப்போ. இப்ப அப்பா அழுதுகிட்டே போறாரு, டீச்சரை ஒன்னும் பண்ணிடாதடா, பச்சை பிள்ளையா இருக்கு. அதுக்கு அவன் அதெல்லாம் அதை நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு. என் லைன்ல கிராஸ் பண்ணா நான் என் வேலையை கட்டி விட்டு வந்துருவேன். இவங்க ரெண்டு பேரும் கிளாஸ்ல பேசிக்கிறாங்க, ரமேஷ் ஹோம்ஒர்க் எழுதலைன்னா மிஸ் அடிப்பாங்களோ, நம்மளை அடிச்சாதான் அவங்கள ஜெயில போட்டுருவாங்களேடா.
பெரிய இது பாரு, இங்க நிறைய பெற்றோர்கள் இருக்கீங்க. அதுலயும் சார் நான் ரொம்ப பெருமையா சொல்லுவேன், எல்லா மேடைகள்லையும் பதிவு பண்ணுவேன். நான் இன்னைக்கு இந்த உலகத்துல, அதுவும் இந்த சமுதாயத்துல நிறம் சார்ந்து மதம் சார்ந்து எத்தனையோ விமர்சனங்களுக்கு ஆளாக்கப்பட்டவள். இவ்வளவு அடி விழுந்து நான் எந்திரிச்சு நிக்கிறதுக்கு என்ன தெரியுமா காரணம்? என்னுடைய பள்ளியில் நான் வாங்கிய அடி மட்டும்தான் இந்த சமுதாயத்தில் எத்தனை அடி விழுந்தாலும் எந்திரிச்சு நிக்கிற திராணியும் தெம்பும் எனக்கு இருக்குங்க. அதுல எங்க ஸ்கூல்ல ரோசி டீச்சர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, வித்தியாச முறையில அடிப்பாங்க, மேலெல்லாம் அடிக்க மாட்டாங்க, இந்த இடத்துல கிள்ளுவாங்க, நரடுவாங்க. அதுல நான் தான் சார் அதிகமா போய் மாட்டுவேன். நாங்க ஒரு 10 பேர் மாட்டுவோம். மாட்டும் போது எல்லாரையும் கிள்ளுவாங்க, நாங்க நெளிவோம். கடைசியில எல்லாரும் கிளாஸ் ரூம்குள்ள வந்து பாப்பாளுங்க, செவந்திருக்கும் கருமா. அப்பவும் எனக்கு செவந்திருக்காது. ஆண்டவன் அந்த கலர்ல இறக்குமதி பண்ணியிருக்கான். நான் வீட்டில் போய் சொல்லவும் முடியாது. ஆனா இங்க நிறைய பெற்றோர்கள் இருக்கீங்க. உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டுங்க, உங்கள் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு போகும்போது எந்த பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு உள்ள போகும்போது பயத்தோட போகுதோ, பிற்காலத்துல பெற்றோர்கள் நீங்க பயம் இல்லாம வாழலாம். பிள்ளைகள் பயம் இல்லாம பள்ளிக்கூடத்துக்கு போனுச்சுன்னா நீங்க பயத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலை வந்துருங்க. படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். தமிழக முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டம் கொடுத்தா, மதியம் சத்துணவு கொடுத்தா, பிள்ளைகளுக்கு இன்னும் என்னெல்லாம் பண்ணா பிள்ளைங்க படிப்பாங்க. நீங்க நினைச்சு பாருங்களேன், வெறும் மத்திய சத்துணவு உணவு மட்டும் போதுமே அப்படின்னு நினைச்சிருந்தா, எனக்கு தெரிஞ்சு நான் அவரை ஒரு தாயுள்ளம் கொண்ட முதல்வர் அப்படின்னு ஏன் தெரியுமா சொல்றேன்? இது நம்ம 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 தான் யோசிக்க முடியும், ஆண்களுக்கு யோசிக்க முடியாது. காலையில எந்திரிச்சோடனே பெண்களுடைய அவஸ்தையை யாராவது புரிஞ்சுக்கிறாங்களாமா? முதல்ல யாராவது ஒரு ஆண்கள் யாவுன்னா அதுங்க வாயில வர்ற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? உனக்கு என்னப்பா வீட்டுல சும்மா இருக்க, ஏன் நான் வேலைக்கு போறேன், நீ இருந்து பாரு ஒரு நாளைக்கு சும்மா. எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? இன்னைக்கு சமைக்கிறது நமக்கு கஷ்டம் கிடையாது. இன்னைக்கு என்ன சமைக்கணும்னு யோசிக்கிறோம்ல, அதுதான் உலகத்திலேயே பெரிய கஷ்டம். பிள்ளைகளுக்கு அது ரெடி பண்ணி இது ரெடி பண்ணி, இப்ப நம்மள மாதிரி ஆட்கள் வீட்டுல ஏதோ ஒரு சமையல் பண்ணிடுவோங்க. ஆனால் கூலி வேலை செய்யக்கூடியவர்கள், அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு கூட யோசிக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கவர்களுடைய பிள்ளைகள் படிக்கணும். எல்லோரும் பிள்ளைகளுடைய புத்தக பையை பார்த்த பொழுது நம்முடைய முதல்வர் அவர்கள் மட்டும்தான் பிள்ளைகளுடைய இறை பையையும் சேர்த்து பார்த்தார். பிள்ளை பட்டினியா இருக்கக்கூடாது, சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு படிக்கணும். படிப்பு ஒண்ணுதான் உங்களை ஒருபடி உயர்த்தி கொண்டு போகும். அதனாலதான் வள்ளுவன் சொல்லுவான், கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தகன்னா வள்ளுவன். நீங்க அந்த குரல்ல நல்லா பாத்தீங்கன்னா தெரியுங்க, எந்த இடத்துலயுமே துணை கால் எதுவுமே வராது. என்ன காரணம் தெரியுமா? கல்விங்கிற ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட இருந்ததுன்னா யாருடைய துணையும் இல்லாமல் நீங்கள் தனியாக வாழலாம். வள்ளுவன் சொன்னதை முதல்வர் அவர்கள் இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதான் சத்தியமான உண்மை. அதனாலதான் 12வது முடிச்சுட்டு நீங்க கல்லூரிக்கு போறீங்களா, நீங்க 3 வருஷ படிப்பு படிச்சாலும் சரி, 5 வருட படிப்பு படிச்சாலும் சரி, மாதம் 1000 ரூபாய் உங்களுக்கு வந்து சேரும். தயவு செய்து பிள்ளைகளை படிக்க வைங்கன்னு சொன்ன முதல்வர் நம்முடைய முதல்வர் அவர்கள். படிப்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதுல இந்த பெண்களுக்கு எங்கு சென்றாலும் அந்த மரியாதை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் குறிப்பா வீட்டுல அவ்வளவு முக்கியம். சட்டுன்னு பேசிடுவாங்க நம்மளையெல்லாம் வீட்டுல. இப்ப நான்லாம் ரொம்ப பணிவான பொண்ணு, மேடைகள்ல தான் இப்படி அதிர்ந்து பேசுவேன். வீட்டுல நான் ஒரு புள்ளப்பூச்சி மாதிரி இருப்பேங்க.
அடுத்த கூட்டத்துக்குலாம் நீ வராதக்கா, இப்படி கேவலப்படுத்தி விட்டேன். அன்னைக்கு வீட்டுக்குள்ள இருந்தேன், பக்கத்து வீட்டுக்கு எனக்கு ஒரு சின்ன சண்டைனே. அந்த அம்மா பொசுக்குன்னு என்னை நாயின்றுச்சு. என்ன பண்ணுவேன் நான், எனக்குன்னு யார் இருக்கா? குடு குடுன்னு ஓடி போய் எங்க வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், என்னை நாயின்னு சொல்லிவிட்டா பக்கத்து வீட்டுக்காரின்னு. அந்த மனுஷன் அவசர அவசரமா கைலிய கட்ட தெரியாம கட்டிக்கிட்டு குட்டு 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 குட்டுன்னு ஓடி வந்து வாசல்ல நின்று, ஏமா அறிவு இல்லை, சோறு தானே திங்கிற, கண்ணு தெரியுமா தெரியாதா உனக்கு, கேட்க ஆள் இல்லை நினைச்சிட்டு இருக்கியா, யாரை பார்த்து நாய் இல்லை, உனக்கு நாய்க்கு பேய்க்கு வித்தியாசம் தெரியாதுன்னு இந்த பேய் உள்ள போயிருச்சு. நான் ஒரு அரை மணி நேரமா கண்ணாடியை பார்த்து நம்ம அப்படியா இருக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதிலே போன வாரம் ஒரு சம்பவம் நடந்துருச்சு. நம்புனீங்கன்னா நான் சொல்லுவேன் மேடையில. போன வாரம்ப்பா உங்களுக்கு என்னையும் தெரியும்பா, உங்க மாப்பிள்ளையும் தெரியும்பா, அந்த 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 வாயில்லா பூச்சி எறும்பு போனா கூட எறும்பை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு பக்கத்து தெருவில் போவான்ப்பா. அப்பேற்பட்ட ஒரு குழந்தைய போன வாரம் எங்க வீட்டுக்கு போலீஸ் வந்துருச்சு தங்கம். நான் பயந்துட்டேன், போலீஸ்காரவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாங்க? உண்மையிலேயே என் போனை எடுத்தேன் நான், ஷேர் பண்ணவங்க கூட கால் பண்ணுவோமா அப்படின்னு பயத்து நடுங்கி எதுக்கு போலீஸ் வந்திருக்காங்கன்னு அவங்க அடுத்த வார்த்தை சொன்னாங்க, உங்க வீட்டுக்கார அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம்னாங்க. ஐயோ அந்த குழந்தை எந்த தப்பும் பண்ணாதே, ஏன் அரெஸ்ட் பண்றீங்கன்னு கேட்கும்போது, இல்ல இல்ல சட்டப்படி அவர் பண்ணது தப்புன்னாங்க. சட்டப்படி அப்படி என்னங்க அவர் தப்பு பண்ணாருன்னு கேட்டேன். சட்டப்படி வீட்டுல மயில் வளர்க்கறது தப்பு மேடம், அவர் உங்களை வளர்த்தது தப்பு தானே. ஐயா என்னை மயில்னு ஒத்துக்கிட்டது ஒரு 6 பேருக்கு மட்டும் நன்றி. இந்த நகைச்சுவையை அந்த மேடையோட புதைச்சிட்டு போயிடுறேன். வீட்டுல மரியாதை என்பது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது என்ன விஷயமாக இருந்தாலும் சரி. அதிகப்படியான பெண்கள் வீட்டுல ஆசைப்படுற விஷயம் என்ன தெரியுமா? அதிகப்படியா, ரொம்ப அதிகபட்சமா ஒரு சின்ன பாராட்டு, ஒரு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு தங்கம், நீங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல கூட வேணாம், அந்த மூஞ்சி அப்படி வச்சுக்காம இருந்தாலே நான் சந்தோஷமா இருப்பேன். நான்லாம் உண்மையிலேக்கா கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு சமைக்கவே தெரியாது. இப்பவும் தெரியாது, அது வேற பிரச்சனை. நான் சுமாரா சமைப்பேன். இப்ப எங்க அதிகபட்சமா அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா பெண்களுமே, இங்க நிறைய பெண்கள் இருக்கீங்க, அப்பாக்கள் வீட்டுல நம்மளாம் மகாராணி மாதிரி இருந்திருப்போம், உண்மைதானே? நான்லாம் எங்க வீட்டுல லிட்டில் டாடி பிரின்சஸ். எங்க அப்பா அடுப்படி பக்கம் கூட என்னை அனுப்புனது இல்லை. அந்த வேக்காடு பட்டு பிள்ளை கருத்துருமோன்னு அந்த மனுஷன் பயந்துருக்காரு. நானும் அப்படியெல்லாம் சமைக்காம அந்த கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கஷ்டப்பட்டு சமையல்லாம் கத்துக்கிட்டு, சாம்பார் ரசம் காரக்குழம்பு அது இதுன்னு கத்துக்கிட்டு இந்த மனுஷனுக்கு பரிமாறுனா, எங்க வீட்டுக்காரர் கரெக்டா ஒரு நாளைக்கு 3 தடவை தான் சிரிப்பாரு. காலையில திங்கும் போது, மத்தியானம் திங்கும் போது, நைட்டு திங்கும் போது. நானும் கேட்டேன், ஏன் திங்கும் போது சிரிக்கிற பைத்தியம்னு. துன்பம் வரும்போது சிரி, நான் இங்க சிரிச்சு பழகிட்டு இருக்கேன்னாரு. அதிகப்படியான பாராட்டு என்ன தெரியுமா? அப்படி சாப்பிடும் போது நல்லா இருக்கு தங்கம், நல்லா ட்ரெஸ் பண்ணி இருக்கும் போது நல்லா இருக்கு தங்கம்னு சொல்லி பழகுங்க முதல்ல. அதுல பரிமாறி முடிச்சுட்டு எல்லா பெண்களுமே நம்ம பண்ற ஒரே தப்பு என்ன தெரியுமா? அங்கேயே உட்காந்துருப்போம், அந்த வாயை பார்த்துக்கிட்டே இருப்போம். கருமம் பார்க்க சகிக்காது.
நல்ல ஜேசிபி மிஷின்ல மண்ணள்ளி திங்கிற மாதிரி அம்புட்டையும் தின்னுட்டு கடைசியா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தைக்கு கடப்பாரை எடுத்து வாயிலே வெட்டணும் போல வரும். அது என்ன வார்த்தை? எல்லாம் நல்லா தான் இருக்கு, எங்க அம்மா கை மாதிரி இல்லை. ஏன் வரும்போது எடுத்துக்கிட்டு வாயேன், அதையும் எடுத்துக்கிட்டு வந்து குழம்பு வைக்கும் போது ரெண்டு கிண்டு கிண்டேன். யாரு வேணாம்னா உண்மையிலேக்கா எனக்கெல்லாம் காதல் திருமணம் தான். ஆனா அது என்னுடைய திருமணங்கிறது காதல் திருமணத்தை நீங்க முழுசா கேட்டீங்கன்னா காரி துப்பிட்டு போயிருவீங்க. நாங்க பார்த்ததே கிடையாது. எங்க மாமியார் வந்து பூவெல்லாம் வச்சுட்டு போயிட்டாங்க. கடைசியா அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த மனுஷன் சவுதியில இருந்து வந்தாரு. நான் வாசல்ல நைட்டி போட்டு நின்னுகிட்டு இருந்தேன். இங்க இருக்க திருமணம் ஆகாத அன்பு தம்பிகளுக்கு ஒரு விஷயம் அக்காவா சொல்றேன்டா தம்பி, இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா அப்பாவோட நிச்சயதார்த்தத்துக்கு போயிட்டு வந்துரு. நீ தனியா சர்ப்ரைஸா பொண்ணை பார்க்க போறேன்னு போகாத. பொண்ணு மேக்கப் போடாம உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கும், அதெல்லாம் நீ ஏத்துக்காத. உண்மையிலே நான் மேக்கப் போடாம வாசல்ல நைட்டி போட்டு நின்றுட்டு இருந்தேன்க்கா. அந்த மனுஷன் அப்படியே கிராஸ் பண்ணது எங்க அம்மா பார்த்துட்டாங்க. எரும மாடு மாப்பிள்ளை வர்றாரு வீட்டுக்குள்ள வான்னாங்க. நான் வெக்கப்பட்டு ஓட, அந்த மனுஷன் துக்கப்பட்டு ஓட, எரும மாடு அத்துக்கிட்டு ஓட, எங்க தெருவே ஒரு கலவரமா இருந்தது. பொதுவாக மேடைகள்லையும் சரி வீடுகள்லையும் சரி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சமீப காலமா நிறைய இடங்கள்ல நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அது படிப்பாக இருந்தாலும் சரி, மரியாதையாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு நீங்கள் தயவு செய்து மரியாதை கொடுங்கன்னு நாம பேசிக்கிட்டே இருந்தோம்ல. நீங்க பேசிக்கிட்டே இருங்க. பெண்கள்கிட்ட எது இல்லைன்னு நீங்க மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, காசு இல்லைன்னு தானே நீங்க மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு அண்ணனாக ஒரு அப்பனாக மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகையை நான் கொடுக்கிறேன், இப்பொழுது என் சகோதரியை நீ என்ன கேப்பன்னு கேட்டார்கள் நம்முடைய முதல்வர் அவர்கள். அதுதாங்க அந்த தாயுள்ளம் கொண்ட முதல்வர் அவர்கள். இங்க நிறைய அந்த கூட்டங்களுக்கு போகும்போது மரியாதைக்குரிய சகோதரி பெண் காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்களேன், கொடுக்கலாம். நம்மலாம் பல கஷ்டங்களை தாண்டி அவங்க எல்லாம் வேலை பார்க்கறாங்க. நான் இப்ப சமீபத்துல ஜெயிலர்ல அந்த உடை போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு படத்துல போட்டேன். அந்த உடை போடுற வரைக்கும் எனக்கு அந்த வலி தெரியலங்க. அந்த உடை போட்டதற்கு பிறகுதான் பெண்களுக்கு இயற்கையாக சில நேரங்கள்ல சில வலி வரும்ல, அதை கூட அந்த உடையில தாங்க முடியல. என்னால அவ்வளவு ஈஸியா எளிதா அந்த உடையில இருந்து கடந்து வர முடியலன்னு நான் வருத்தப்பட்டேன். ஆனா எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அந்த உடையை போடாத நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் ஒரே ஒரு விஷயம் யோசிச்சாரு. இந்த மாதிரி அவசரத்துல ரோட்டோரமாக நிற்கக்கூடிய பெண் காவல்துறை அதிகாரிகள் இனிமே நிற்கவே கூடாது, ஒரு சகோதரனாக அவர்களுக்கு அந்த விளக்கை நான் கொடுக்கிறேன்னு சொன்னார்ல, அங்கதாங்க நம்முடைய முதல்வர் அவர்கள் நிற்கிறாங்க. இப்படி எல்லா விஷயங்களையும் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் சேர்த்து அதை விட ஒரு படி கூடுதலாக பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் படிப்பு முக்கியம்னு ஒவ்வொரு விஷயமாக இந்த நிமிடம் வரைக்கும் எல்லாத்திற்கும் போராடிக்கிட்டு இருக்காருல்ல, அப்படிப்பட்ட முதல்வர் அவர்கள் எல்லா வளமும் பெற்று எல்லா நாளும் நம்முடைய முதல்வராக எல்லா வருடமும் அவரே இருக்க வேண்டும் என்று சொல்லி உண்மையிலேயே இந்த அருமையான வாய்ப்பை அளித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.